Hello, hi, welcome to A M Driving. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா செவன்த் டேக்கான கிளாஸ் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். நல்லா ஓட்டுறாரு, தனியாக கொடுக்க போகிறேன் அவருக்கு. அதுவும் வந்து கூடிய சீக்கிரம் வீடியோவில் வரும், பாருங்கள். சாரிங்க, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வீடியோ எடுத்து நம்ம அப்லோட் பண்ணும்போது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் வருது. அது இன்னும் நான் ட்ரைன் ஆகலை. நான் பக்காவாக ட்ரைன் ஆகிட்டேன்னா உங்களுக்கு அந்த ஃபால்ட்டெல்லாம் அரெஸ்ட் ஆகிடும். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஏதாவது தவறு இருந்தால், அது ஏதாவது மிஸ்டேக்காக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்லும்போது தான் எனக்கு அது கவனிக்க வருது. நான் முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோ எடுத்து எடிட் பண்ணிட்டு நான் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு தான் அப்லோட் பண்ணுறேன். அதையும் மீறி என்ன மீறி கொஞ்சம் மிஸ்டேக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு ரெண்டு மைக் வந்தது கொஞ்சம் ஃபால்ட், ரொம்ப பெரிய ஃபால்ட்டு தான். அது நான் வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கல, அப்படியே அப்லோட் பண்ணிட்டேன். சாரி. நான் இதுக்கப்புறம் அந்த தவறெல்லாம் வராமல் முடிஞ்ச அளவுக்கு நான் அவாய்ட் பண்ணுறேன். நிறைய லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்னையோட எத்தனை நாள் ஆகுது? ஏழாவது நாள். ஓகே, நார்மலாக நிதானமாக ஓட்டுங்க, ஒன்றும் அவசரம் வேண்டாம். ஏதாவது மிஸ்டேக் வந்தால் நான் சொல்கிறேன். உங்களுக்கு கிளச்சு நல்லா கால் எடுதான்னு செக் பண்ணிங்க. சரியா இருக்கா? சீட் பெல்ட்டை மாட்டிங்க. Second camera on. Hand brake release பண்ணது முன்னாடி பார்க்கணும். சரியா இருக்கா? ஓகே, இப்போ ரொம்ப ஸ்லோவாகவும் நிதானமாகவும் எடுங்க, ஒன்றும் அவசரம் வேண்டாம். ஓகே, இப்போது படிப்படியாக வேகத்தை கொடுங்க, மெதுவாக. ரைட் போதும், அப்படியே ஸ்டடி பண்ணுங்கள். நெக்ஸ்ட், இப்போ போகலாம். ரைட் அதிகமாக வேண்டாம். Okay, next. நமக்கு ஸ்பீடு அதிகமாக வேண்டாம், ரிலாக்ஸ்டாக போங்க. ஏன்னா அந்த வண்டி அங்கே ஸ்டாப்பிங்கில் நிற்குதா அப்படிங்கிறத கவனிச்சிங்க.
ஒரே ஒரு தடவை ஹார்ன். வேறு யாராவது ரோடை கிராஸ் பண்ணுறாங்களா? அப்படியே கண்ட்ரோலாக போங்க. ஸ்பீடு இருக்கட்டும், லைட்டாக வச்சு. உங்களுக்கு வழி இருக்குது, ஆனால் அந்த வழி வந்து இந்த லெஃப்ட்டு ரைட்டு வரவங்களால பதட்டமாகுது. பதட்டம் இல்லாமல் ரிலாக்ஸாக கவனிங்க. இவன் எப்போ வேணாலும் ரைட்டில் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அங்கே தான் பார்த்துன்னு போகிறான். இந்த மாதிரி கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருக்கும். எ எதிர்க்க போகிறோம், என்ன செய்கிறான், என்ன பண்ண வரான் அப்படின்றத கொஞ்சம் நம்ம முன்கூட்டியே ஓரளவுக்கு கணிப்பு நம்ம வந்துடணும். இப்போ நான் தனியாக ஓட்டுவேன்ற கான்ஃபிடென்ட் இருக்கா உங்களுக்கு? சாவி கூட தான் நீங்களே ஓட்டுவீங்களா?
அந்த பேரிகார்டு மட்டும் கொஞ்சம் வரணும்.
சொல்கிறது தானே முன்னாடியே. சரி, நான் சாரா கொடுக்க சொல்கிறேன் உங்களுக்கு.
இல்லை, ஒரு தடவை கொடுத்தாரு.
பேரிகார்டு ஒன்றும் இல்லை, நீங்கள் லெஃப்ட் ரைட் வளைக்கணும்.
இல்லை இல்லை, ஒரு தடவை கொடுத்தாரு. ஆனால் ஆப்போசிட்டில் வண்டி வரும்போது அந்த அப்போ ஒரு சின்ன கேப் வரும்போது அப்போ மட்டும் போக முடியல.
ஆ, ரொம்ப சுகூராக ஓட்ட முடியல.
ஆ, எதிர்க்க வண்டி வந்துச்சுன்னா மட்டும் வந்துனே இருக்காதனால கொஞ்சம் அந்த சுகராக மட்டும் போக முடியல.
சரி, நான் அது உங்களுக்கு சொல்ல சொல்கிறேன். உங்களால் சுகூராக ஓட்டுறதுக்கு சரியாக வரலன்னா வண்டி ஒன்றும் இல்லை, நீங்கள் நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டீங்கன்னா அவனே போயிடுவான், அப்புறமா நீங்கள் போங்க. சப்போஸ் ரொம்ப சுகராக ஓட்ட வரல, பயமாக இருக்குது அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு நீங்கள் அதை பண்ண பண்ண என்ன ஆகும்னா உங்களுக்கே ஒரு தைரியம் வந்துடும், ஐடியாவும் வரும். அவன் எப்படி ஓட்டுறான்றதை உங்களால் பார்க்க முடியும். போகலாம். இவ்வளோ ஒதுங்கி வழி விடணும்னு அவசியம் இல்லை. நம்ம ரோட்டில் நம்ம நேராகவே போகலாம். Horn one more. அதுதான் நீங்கள் அதிகமாக ஒதுங்கிறதுனால தான் அவங்க நுழையிறாங்க. உங்கள் ட்ராக்கை நீங்கள் முழுசாகிடுங்க. முழுசானா அந்த வேன் போதில்ல, இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா பின்னாடி வரவனால போக முடியாது. ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்லோ கிளச், பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்கள். கொஞ்சம் பயம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வண்டிங்களாம் மற்ற வண்டிங்களால நீங்கள் பார்த்து நவுந்துடுறீங்க. தூரமாக பாருங்கள். கிட்ட பார்த்தீங்கன்னா தான் அந்த டவுட்டே வரும். தூரமாக பார்த்தீங்கன்னா வராது. பிரேக் விட்டுட்டீங்க பாருங்கள், டவுனில் இருக்க வண்டி. பிரேக் வந்து கவனித்து தான் எடுக்கணும். இப்போது உங்களோட குறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது டிரைவிங். ஒன்று, டிரைவிங்னா வண்டியோட வேகத்தை நான் சொல்ல, நீங்கள் செய்கிற ஆப்ரேட்டிங்கில் சொல்கிறேன். அதை இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக மாற்றிக்கிட்டீங்கன்னா நீங்கள் செய்கிற தப்பு எது சரி எதுன்றது உங்களுக்கே புரியும். ஓகேவா? இப்போ மறுபடியும் வண்டி எடுங்க. பிரேக் ஃபைனலாக எடுக்கலாம். இப்போ கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனிங்க.
பிரேக் விட்டுட்டீங்களே, நான் ஃபைனலாக எடுக்கலான்னு சொன்னேன். இப்போ எடுக்காதீங்க, நான் சொல்கிறேன் அப்போ எடுங்க. இப்போது நான் சொன்னது கிளச்சோட மூவிங் பாயிண்ட், வைப்ரேஷன் வரும் இல்லையா, அந்த இடத்துல கிளச்சை நிப்பாட்டுங்க. இப்போ நிப்பாட்டிக்கங்க. நிப்பாட்டிட்டு இப்போ நீங்கள் பிரேக்கை விட்டீங்கன்னா வண்டி உங்களுக்கு கொஞ்சம் கூட பின்னாடி போகாது, ஃப்ரண்ட்டில் போகும். ஓகேவா? அது கொஞ்சம் செய்கிறதுக்கு நிதானம் ரொம்ப தேவை. ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக நெக்ஸ்ட் ஸ்பீடை கிளச்சை முழுசாக விட்ட பிறகு அழுத்து. ஓகே, நெக்ஸ்ட் நமக்கு அதிகமாக வேகம் வேண்டாம், நல்லா கவனித்து போகலாம், தூரமாக கவனி. லெஃப்ட்டு வர வேண்டாம், லெஃப்ட்டு வராதிங்க. இப்போ தெரியுதா நான் சொல்கிறது? நீங்கள் மற்றவங்களுக்கு விட்டு நீங்கள் நவுந்து போகிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், மற்றவங்களுக்கு வழி கொடுக்கலாம், உங்கள் வழியை நீங்கள் வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு வழி கொடுங்க. உங்களுக்கான ரோடை நீங்கள் வச்சுக்கோங்க, இதுதான் உங்கள் ரோடு. இது நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா அவன் வழியே கேட்க மாட்டான், அவன் பாட்டு அவன் ரோடுக்கு போயிடுவான். அப்படியே அவனோட வீலை பாருங்கள், அந்த கோடை தாண்டி வெளியே வரானா கரெக்டாக தானே போகிறான். அப்போ நம்ம ரோட்டில் நம்ம நேராக போகலாமே, நம்ம தான் அனாவசியமாக நவுந்துடுறோம். நெக்ஸ்ட் கியரை மறந்துடுற மாதிரி தெரியுது, கொஞ்சம் அதை கவனித்து நீங்கள் நாலு கியர் போட்டோமா அப்படின்றத கவனிங்க. போகலாம். லெஃப்ட்டு விட்டுற வேண்டாம். Horn one more, slow, clutch, stop.
பிரேக் அழுத்திட்டே வராதிங்க, ஓரம் வந்துடுங்க, நேராக்குங்க, அப்புறமா பிரேக் அழுத்துங்க. தூரமாக பாருங்க, கிட்ட பார்வை வரக்கூடாது. கொஞ்சம் நல்லா கவனித்து பாருங்கள். நீங்கள் steering வளைக்கிறீங்கள, ஒன்று லெஃப்ட் பிடிக்கிறீங்க, இல்லைன்னா ரைட்டில் பிடிக்கிறீங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி நேராக்கிறதுல கவனமாக இருக்கணும். ஒரு ஒன்று லெஃப்ட்டு வளைச்சிடுறீங்க, இல்லைன்னா ரைட்டில் வளைச்சிடுறீங்க. ஆனால் தான் வண்டி இப்படி அப்படி இப்படி அப்படின்னு நெளிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஓரளவுக்கு ஓரம் வந்துட்டிங்கன்னா steering கை நேராக கொண்டு வரதை நம்ம முயற்சி பண்ணணும். இப்போ மறுபடியும் முதல்லேருந்து எடுக்கலாம். இந்த தடவை நமக்கு ஸ்பீடு அதிகமாக வேண்டாம், கம்மியான ஸ்பீடில் போகலாம். ஃபஸ்ட்டு கிளச்சை அந்த மூவிங்க்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை கொண்டு வர்றதுக்கும் பின்னாடி வரவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. பின்னாடி வரவங்கள நீங்கள் அதிகமாக பார்க்காதீங்க. நீங்கள் எப்போ ரைட்டில் வளைக்கிறீங்களோ அப்போது மட்டும் நீங்கள் சைடு பார்த்தா போதும். அதுவும் ரைட்டில் போகணுன்னு அவசியம் இல்லை, லெஃப்ட்டு ஃப்ரீயாக தானே இருக்குது. இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கூட்டலாம். ரைட் போதும்னு நினைக்கிறேன். ஓவராக ஃபுல் ட்ராக் எடுத்துடாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் போயிட்டு மறுபடியும் லெஃப்ட் வருது பாருங்க. போனால் ரைட்டில் அப்படியே மெயின்டைன் பண்ணணும். நெக்ஸ்ட் இந்த கை இங்கே கொண்டு வரும்போது வண்டி லெஃப்ட் வருது, அதை கொஞ்சம் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்லோ கிளச், அந்த சிக்னல் போர்டு லெஃப்டில் பொறுமையாக டைம் எடுத்து வாங்க. லாங் ஃபோக்கஸ், இது ரொம்ப அதிகம், அவ்வளோ தேவையில்லை. இப்போ பிரேக் மெதுவாக சுத்தமாக நின்ன பிறகு அந்த மாதிரி சக்குன்னு அடிக்காதீங்க. நீங்களும் அதே ஃபால்ட்டு தான். பிரேக் வந்து ஓரளவுக்கு அழுத்தி அந்த பிரேக்கை மெயின்டைன் பண்ணுற மாதிரி அழுத்தணும். அந்த பிரேக்கை அதிகப்படுத்தும் போது என்ன ஆகும்னா வண்டி வேகமாக நிற்கும். இது நாளாக நாளாக என்னன்னா பிரேக்கை அழுத்தவே வராது. ஒன்று வண்டி டயர் தேயும், இல்லைன்னா மற்றவங்களை பயம்புத்துற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி பிரேக் அழுத்தி பழகாதீங்க. இப்போவே அதை குறைச்சிருங்க. ஓகே, இன்றைக்கி இந்தளவுக்கு போதும். இந்த அடுத்த கிளாஸ் வந்து எப்போன்றது உங்களுக்கு அவர் சொல்லுவார். அந்த மூணு நாள் வந்து நீங்கள் தனியாக ஓட்டுற மாதிரி வரும். அது என்னைக்குன்றதை அவர்கிட்ட கேட்டுட்டு போயிடுங்க போகுது. ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த கிளாஸில் நம்ம பார்க்கலாம். பாய்.